புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. ஐரோப்பிய ஒன்றிய பகுதிக்கு வெளியே உள்ள நாடுகளான இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகளிலிருந்து வரும் விமானங்களுக்கான பயணிகளின் தகவல்களை சேகரிக்க சுவிட்சர்லாந்து புதிய EU விதிகளை பின்பற்ற ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கை சுவிஸ் எல்லை அதிகாரிகளுக்கு சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க உதவும். விமான நிறுவனங்கள் விமானம் தரை இறங்குவதற்கு முன்பு எல்லை அதிகாரிகளுக்கு இந்த விமானங்களில் பயணிப்பவர்கள் பற்றிய விவரங்களை அனுப்ப வேண்டும். இந்த செயல்முறையை செயற்படுத்தவென சிறிது காலம் தேவை என மதிப்பிடப்படுகிறது. 2028ஆம் ஆண்டின் இறுதிக்குள் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த தகவலை சேகரித்து பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு அமைப்பை உருவாக்கும். அதன் பின்னர் சுவிட்சர்லாந்து மற்றும் பிற ஷெங்கன் நாடுகள் விமான நிறுவனங்களுடன் சேர்ந்து 2 ஆண்டுகளுக்கு இந்த அமைப்பை சோதித்து சரி செய்யும். 2031 முதல் இந்த நாடுகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு பறக்கும் அனைத்து விமான நிறுவனங்களும் இந்த விதியை பின்பற்ற வேண்டும். இது பாதுகாப்பை மேம்படுத்தும், அத்துடன் எல்லை சோதனைகளை மிகவும் திறமையானதாக மாற்றும் என்று சுவிஸ் அரசாங்கம் நம்புகிறது.